வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் தினந்தோறும் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வள்ளுவர்கிட்ட போய் இளைய தலைமுறைக்காரர் கேட்கிறார், எது வலிமை? பல வகையான ஆற்றல்கள், வலிமை இருக்கிறது. எது வலிமை? அதுல எது பெரிய வலிமை? வள்ளுவர் சொன்னார், தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. தம்மின் பெரியார், உங்களை விட பெரியவர்கள். எதுல பெரியவங்க? எடையிலையா, உயரத்திலையா, இல்லை பதவியிலையா, படிப்பிலையா? அப்படி அல்ல. உங்களுக்கு உங்க மனசுக்கு வழிகாட்டக்கூடியவர் அப்படிங்கிறவர் தான் பெரியவர். இப்ப thiruvalluvar பல பேருக்கு பெரியவராக இருக்கிறார். தம்மின் பெரியார், உங்களை விட பெரியவங்க. உங்க அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், அல்லது ஒரு எழுத்தாளர், உங்களுக்கு முன்பின் தெரியாதவராக ஆனால் புத்தகத்தின் மூலமாக அறிமுகமானவராக இருக்கலாம். அப்படித்தானே மகாகவி பாரதி எத்தனையோ பேருக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். தலையில் இடி விழுந்தால் சஞ்சலப்படாதே, ஏது நிகழினும் எனக்கேன் என்றிரு, பராசக்தி உளத்தின்படி உலகம் நிகழும் அப்படிங்கிறார் மகாகவி பாரதி. ரொம்ப வருத்தத்தோடு இருக்காரு, ஒரு கடவுள் நம்பிக்கை உடையவர். இதை படிக்கிறாரு. தோத்து போனதுனால அவருக்கு வருத்தம். இதை படித்த உடனே ஒரு ஆறுதல் வருதா இல்லையா? ஏது நிகழினும் எனக்கேன் என்றிரு, பராசக்தி உளத்தின்படி உலகம் நிகழும், கவலைப்படாத. இப்படி மகாகவி பாரதி பெரியவர், அவருக்கு பெரியவர். தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல், அவர் சொன்னபடி கேட்கணும், சொன்னபடி கேட்கணும். அதுல பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம், பயணம் நடத்திவிடு தொலைந்திடும் பாவம் என்பார் கவியரசர் கண்ணதாசன். கவியரசர் கண்ணதாசன் பலருக்கு வழிகாட்டி. அவருடைய புத்தகமான அர்த்தமுள்ள இந்து மதம், அவருடைய திரைப்பட பாடல்கள் பலருக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கின்றன, ஆறுதலை தந்திருக்கிறது. தூக்கமில்லாத இரவுகள் அதனாலே தவித்துக் கொண்டிருந்த பல பேருக்கு உறக்கத்தையும் ஆறுதலையும் நிம்மதியும் தந்திருக்கிறது. ஆகவே தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல், அந்த பெரியவர்களை குருவாக கொண்டு அவர்களுடைய வார்த்தைகளை நெறியாக கொண்டு பிசகாமல் மாறாமல் பின்பற்றுதல். வன்மையுள் எல்லாம் தலை, வலிமைகளிலெல்லாம் மிகச் சிறந்தது. ஏன் அப்படின்னா, அது வந்து அந்த ஆலோசனைகள் காலத்தினாலே சோதிக்கப்பட்டு, சூழலாலே சோதிக்கப்பட்டு, பரிசோதிக்கப்பட்டு இது சரியான வழி என்று முன்னமே தீர்மானிக்கப்பட்டவை. அதனாலே அந்த வழியிலே செல்லுவது உங்களுக்கு நல்லது. யானை போன பாதையில் நீங்கள் தைரியமாக போகலாம். ஏன்? இல்லைன்னா யானையால் போயிருக்க முடியுமா? யானை தடம்பாங்க. பழனி கோயிலுக்கு போயிருக்கீங்களா? யானை பாதை அப்படிம்பாங்க. அதாவது அந்த காலகட்டத்தில் யானைகள் மேலே போவதற்கு அந்த பாதையை பயன்படுத்தி இருக்கின்றன. அந்த பாதையில் தான் இப்போ பக்தர்கள் நடந்து போகிறார்கள். அப்போ யானை பாதைன்னா என்ன? ஏற்கனவே நடந்து போயிருக்கிறது யானை, போகிற வழியில் எந்த பிரச்சனையும் இல்லை, இருந்திருந்தால் யானை மேலே போயிருக்காது. அதுதான் யானை பாதை. அப்போ அந்த வழியில் நம்ம போகலாம். அப்படி தம்மின் பெரியார், நம்மை விட பெரியவர்கள் அப்படி வழி போட்டு கொடுத்திருக்கிறார்கள். இப்படிதான் இதுதான் நல்லது அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல். தமரா ஒழுகுதல் அது முக்கியம். சொன்னபடி செய்யணும். அவர் சொல்லுகிற ஆலோசனைப்படி நம்ம நடக்கணும். இல்லைன்னா சரியா வராது. அப்படி சரியா நடந்துக்கல அப்படின்னா தோல்வி வந்துடும். அப்ப பெரியவங்களை குறை சொல்லக்கூடாது. சரியான ஆலோசனையை முறையாக பின்பற்ற வேண்டும். அப்படி இல்லைன்னா முடியாது. பல எழுத்தாளர்கள், பல பேச்சாளர்கள் தம்மின் பெரியாராக பலருக்கு இருக்கிறார்கள். அந்த வாசகர்கள், அந்த பின்பற்றுகிற மனிதர்கள் தமரா ஒழுகுதல் மாறாமல் பின்பற்றுகிறார்கள். அதனால தான் வலிமை அவங்களுக்கு. இப்ப கர்ணன், மகாபாரதத்திலே கர்ணன் இருந்தான். அர்ஜுனன் மீது நாகாஸ்திரத்தை மறுபடியும் செலுத்து, ஒரு முறைதான் செலுத்தி இருக்கிறாய், அதிலே அர்ஜுனனுக்கு பாதிப்பு வரவில்லை என்று அவனுடைய தேரோட்டி சல்லியன் சொன்ன பொழுது கர்ணன் கேட்கவில்லை. ஏனென்றால் கர்ணன் சல்லியனை பெரியோர் என்று நினைக்கவில்லை. கர்ணன் யாரை பெரியோர் என்று நினைத்தான் என்றால், அவன் குந்தி தேவிக்கு வாக்கு கொடுத்திருந்தான், நான் நாகாஸ்திரத்தை ஒரு தடவைக்கு மேல் அர்ஜுனன் மீது செலுத்த மாட்டேன் என்று சொல்லி ஒரு தடவை செலுத்தினான். அதிலே கர்ணன் வெற்றி பெறவில்லை. எனவேதான் தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை என்கிறார் வள்ளுவர். கர்ணன் குந்தி தேவியினுடைய வார்த்தைகளை பெரிய வார்த்தைகளாக, வன்மையுடைய வார்த்தைகளாக, வலிமையான வார்த்தைகளாக பின்பற்றினான். அதனால்தான் கர்ணனுக்கு நிலைத்த புகழ் இன்று இருக்கிறது. மகாபாரதத்திலே பல பேர் யாரை பிடித்த பாத்திரமாக சொல்லுகிறார்கள்? கர்ணனைத்தான் சொல்லுகிறார்கள். அவனை விட வீரன்தான் அர்ஜுனன். ஆனால் அர்ஜுனனை யாரும் சொல்லவில்லை. காரணம், அவன் குந்தி தேவியை தம்மின் பெரியாராக நினைத்து அவருடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்தான். அதுதான் அவனுக்கு வரலாற்றில் நீங்காத புகழை தந்தது. அவன் சல்லியன் சொன்னதை கேட்டிருந்தால், அவனுக்கு நிலைத்த புகழ் இருந்திருக்காது என்பதுதான் கருத்து. எனவேதான் இளைய தலைமுறையே, உங்களுக்கு பெரியவராக ஒருவரை இன்று முதல் இல்லாவிட்டால் நாளை முதல் கை கொள்ளுங்கள். யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அவர் சிறந்தவராக இருக்க வேண்டும். அவரை பின்பற்றுவதனால் நீங்களும் சிறந்தவராக விளங்க வேண்டும். இவர்களுக்கெல்லாம் பெரியவர் யார் என்று கேட்டால் Thiruvalluvar. அதனால்தான் குறளின் குறள் மூலமாக உங்களுக்கு இதை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு வழி காட்டியாக ஒருவரை இன்று முதல் அல்லது நாளை முதல் அல்லது ஏற்கனவே இருக்கிறவரை பின்பற்றி தமரா ஒழுகுதல் பின்பற்றுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.